பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day fifteen. So இன்னைக்கு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பக்கவாதத்தில் ஒருத்தங்களுக்கு ஸ்டிப் ஸ்டிக்கை வந்து செலக்ட் பண்ணுவது எப்படி? ஸோ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ்டு பர்சனுக்கு வருது, யங்ஸ்டருக்கும் stroke வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாலு கால் இருக்கு, அதனால இது வந்து குவாட்ரிபோட்னு சொல்லுவாங்க. இதே மூணு மூணு இது இருந்துச்சுன்னா ட்ரைபாய்டு, அதே சிங்கிள் இருந்துச்சுன்னா எல்போ ஸ்டிக்குன்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் ஆல்மோஸ்ட் நான் ட்ரை பண்ணுறது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா quadripod stick தான் ஈஸியாக இருக்கும். என்ன ரீசன்னா பேலன்ஸ் ஜாஸ்தியாக கிடைக்கும், அதனால தான். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டிக்கு சூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கரெக்டான இதில் இருக்கான்னு பார்த்துட்டு, இப்படி நீங்கள் எந்த ஸ்டிக் வச்சாலும் இந்த ஷோல்டர் லெவல் வந்து ஈக்குவலாக இருக்கான்னு பார்க்கணும், ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்போ, இதை தான் எல்போன்னு சொல்லுவோம். இப்படி நம்ம படிச்சு பிடிச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த எல்போ ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது டிகிரி மடிஞ்சிருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். புரியுற மாதிரி சொன்னோம் அப்படின்னா இந்த ரெண்டு ஷோல்டரும் பார்க்கறதுக்கு நல்ல சமமா இருக்கும். பின்னாடி இந்த மாதிரி இப்படி வச்சிருந்தோம் அப்படின்னா பார்த்தா கரெக்டா இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஒருத்தங்களுக்கு ஸ்டிக்கை செலக்ட் பண்றதுக்கு உண்டான விஷயம். ப்ராப்பரா செலக்ட் பண்ணாதான் வாக்கிங் நல்லபடியா விடியும். Thank you.